rajamouli இந்திய சினிமாவையே அதிர வைத்த ஒரு இயக்குனர். அவருடைய ஆரம்ப கால படங்கள் வெற்றி படங்கள் தான். ஆனால் இந்த அளவுக்கு அதிர்வேசனை கூறவே இல்லை. ஆனால் அவருடைய மகதீரா, நான்கி, பாகுபலி, பாகுபலி 2, ட்ரிபிள் ஆர்னு மனுஷன் பட்டை கிளவிட்டு உச்சத்துக்கு மேலே உச்சம் போயிட்டுருக்காரு. இப்போ நமக்கே தெரியும், நம்ம mahesh babu வச்சு தான் நம்ம rajamouli ஒரு படத்தை இயக்க போகிறாரு. இது SSMB 29 அப்படின்னு அழைக்கப்படுது. அதாவது SS rajamouli அப்புறம் வந்து mahesh babu இவங்களோட கூட்டணியில் வர படம். இப்போது 29வது படம் மகேஷ் பாபுக்கு. ஸோ இந்த படத்தோட ஸ்கிரிப்ட் ஒர்க்கு, ப்ரீ ப்ரொடக்ஷன்லாம் வேறு லெவலுக்கு முடிச்சு வச்சிட்டாரு நம்ம rajamouli அவர்கள். இந்த படம் வந்து முழுக்க முழுக்க காடுகளில் நடக்கக்கூடிய கதையாம். அமேசான் காடுகளில் கூட பார்த்தீங்கன்னா போய் ஷூட்டிங் நடத்த போகிறாராம். இப்படிப்பட்ட rajamouli அவர்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இந்த படத்தோட ஷூட்டிங்கை பொங்கலுக்கு அப்புறம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படிங்கிற அளவுக்கு வந்தாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு ஸ்கெட்சை ஒன்று போட்டிருக்காரு rajamouli அவர்கள். என்ன அப்படின்னா, ஏற்கனவே அவர் இயக்கிய ட்ரிபிள் ஆர் படம் மிகப்பெரிய வெற்றி. அதே சமயத்தில் 2 ஆஸ்கர் விருதுகளை வாங்குச்சு. ஒன்று சிறந்த பாடலாசிரியர்களுக்கு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா சிறந்த நடனத்துக்கு. சிறந்த பாடலாசிரியர் கிடையாது, சிறந்த மியூசிக் டைரக்டர். ஏன்னா பாடலாசிரியர் சேர்ந்து வருவாங்கன்னு வச்சுங்க. ஸோ அப்படிப்பட்ட 2 ஆஸ்கர் விருதை வென்ற rajamouli அவர்கள் இப்போ என்ன பிளான் பண்ணிக்காருன்னா, இந்த maheshbabu படத்தையும் வந்து பார்த்தீங்கன்னா நிச்சயமாக வந்து சிறப்பாக இயக்கி மீண்டும் ஆஸ்கரை சிறந்த திரைக்கதை, சிறந்த டைரக்டர் இந்த கேட்டகரியில் பெறணும் அப்படிங்கிறதுக்கு முடிவு எடுத்துட்டாராம். ஸோ அதை நோக்கி தான் இவ்வளவு ஹார்ட் ஒர்க்கும் போட்டுட்ருக்காராம். ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம், rajamouli க்கு இந்த மகேஷ் பாபுவின் படம் ஆஸ்கர் அவார்டை வென்று தரப்போகிறதா இல்லையா என்று.